உன்னுடைய பெயர் ஒரு விபத்து, அது உன்னுடைய சாய்ஸ் அல்ல, உன் தாய் தகப்பன் வச்சது. உன்னுடைய உருவம் கண்டிப்பாக உன்னுடைய சாய்ஸ் அல்ல, ஆனா பெண்ணா என்பது உன்னுடைய சாய்ஸ் அல்ல. உன் சம்பந்தப்பட்ட எதுவுமே நீ தேர்ந்தெடுக்கல. ஆனா உனக்குள்ள இருக்கக்கூடிய நீ யாருன்னு நீ தான் தேர்ந்தெடுக்கணும். அது விபத்தாக போகக்கூடாது. அப்ப நீ யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு அந்த குழந்தைங்கிட்ட கேட்டபோது ஒரு பையன், மறுபடியும் சொல்ல, நீங்க சினிமால பார்க்குற மாதிரி ஒரு மீண்டும் ஒரு முறை பார்க்கறதுக்கோ இல்லை ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பின்னால வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு தோற்றப்பொலிவு இல்லாத, எகெயின் தோற்றப்பொலிவு நான் உங்க மொழியில சொல்றேன், கொட்டேஷனுக்குள்ள போட்டு, இல்லாத பர்சனாலிட்டி, நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய எதுவும் இல்லாத மிக சாதாரணமான குழந்தை. ஒரு 100 பேருக்கு நடுவில் நிறுத்தினீங்கன்னா கரைஞ்சு காணாம போயிடுவான். அந்த குழந்தை எழுந்திருச்சு மதியம் ஆஃப்டர்நூன் ஃபர்ஸ்ட் ஹவர் லாங்குவேஜ் கிடைக்கிற ஹவர்ஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். குழந்தைங்கெல்லாம் ஃபுல் வோல்டேஜில் தூங்குற மாதிரி உட்காந்துட்டு இருக்கும். சில குழந்தைங்க தூங்குற மாதிரி இல்லை, தூங்கிட்டே உட்காந்துருக்கும். ஆனால் உட்காந்துருக்கும், கண் அப்படி பளபளன்னு வச்சுட்டு என்னையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கும். ஒரு அனுபவம் இல்லாத ஆசிரியர்கள் ஐயோ குழந்தைங்க எப்படி நம்மளை பார்க்குறாங்க, நம்ம சொல்றதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதை விட இனி இன்னும் அழகாக கூட ஒன்று பண்ணுவேன், என் தலை உன் பக்கம் திரும்பும்போது தலையை வேற அசைப்பேன், அப்புறம் மறக்காம என்னமோலாம் பண்ணுவேன். இதெல்லாம் பார்த்து மயங்கர ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆனால் சீசன்டு டீச்சர்ஸ் இருக்கும் இல்லையா, நாங்கள் I call ourselves experienced இல்லை, சீசன்டு டீச்சர்ஸ். இந்த சீசன்டு டீச்சர்ஸ்க்கு ஒரு சிரிப்பு வரும், ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு தோணும். அதில் சில குழந்தைங்க பாவம் அவ்வளோலாம் தெளிவாக நடிப்பெல்லாம் அதுகளுக்கு வராது. அந்த குழந்தை ஓரமாக உட்காந்து கண் மயங்கும் போதெல்லாம் நான் சொல்லுவேன், நடுவில் உட்காந்துக்கடா அப்படின்னு. மேம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைப்பா தோள் கொடுப்பான் தோழன், வேற கவலையே படாத, மயங்கி நீ சரியும் போது பக்கத்தில் இருப்பான். இது எல்லாத்தையும் தாண்டி எங்கே இன்ட்ரடியூஸ் your self அப்படின்னா ஒவ்வொன்றா வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கும் போது ஒரு குழந்தை கூட இன்னொரு குழந்தை அறிமுகப்படுத்துறது கேட்காது. எல்லாம் பிஸியாக தன் கையில் இருக்கிறத அப்படியே வச்சு my name is, my name is, my name is மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நான் வேற அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்பேன். ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் கூப்பிட மாட்டேன், என் மனசுக்கு என்ன நம்பர் தோணுதோ அதை கூப்பிடுவேன் அப்படின்னு. அப்போ ஒவ்வொன்றும் இன்னைக்கு நானா இன்னைக்கு நானா அப்படின்னா சொல்லுவேன், ராசி பலன் பார்த்துட்டு வா, இன்னைக்கு இடப்பெயர்ச்சின்னு போட்டிருந்தா அங்கிருந்து இங்கே வந்துடுவேன் அப்படின்னு. இதெல்லாம் சொல்லி சிரிச்சு கிச்சு கிச்சு மூட்டி பயப்படாதடா பயப்படாதடா அப்படின்னு 10 தடவை சொன்னாதான் பயம் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு போயிடும். வந்து நின்ன அந்த மாணவன், இந்த குழந்தைங்க உங்களை மாதிரியே தான் ஒரு குழந்தை, கும்பலுக்குள்ள தனித்தனியா முகங்கள் தெரியாது, எல்லா 18 வயசும் ஒரே ஜாடையா தான் இருக்கீங்க பாக்குறதுக்கு, ஒரே குழந்தைத்தனத்தோட தான் இருக்கீங்க. ஆனா அது சொன்னா நான் ஒன்றும் குழந்தை இல்லை அப்படிங்கிற நினைப்பும் நிறைய இருக்கு. இது அத்தனையோடய உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பையன் வந்து நின்று தன்னை அறிமுகப்படுத்திட்டு தன் தாராவிலேருந்து வந்திருக்கேன்னு சொன்ன போது ஒரு 2-3 பேர் நிமிந்து பார்த்தாங்க. அப்போ உங்களுடைய ஸ்லம் டாக் மில்லியனர் கூட வரல, ஒரு நாயகன் படம் தான் வந்துட்டு போயிருந்தது. அதனால தாராவின போது 2 குழந்தைங்க நிமிந்து பார்த்தாங்க, ஏதோ அனோட்டேஷன்ல கோட் ஃப்ரம் மெமரி மாதிரி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த குழந்தை சொன்னது தான் மற்ற குழந்தைங்க நிமிந்து பார்த்தாங்க. தப்பு தப்பான இங்கிலீஷ் தான்.
அதில் அந்த குழந்தை சொன்னது, என்னுடைய இளைய சகோதரன் மட்டும் இல்லைன்னா நான் இங்கே உங்க இத்தனை பேர் முன்னால் நின்றுக்க முடியாது, என் தம்பி இல்லைன்னா நின்றுக்க முடியாது. அப்போ எல்லாரும் மறுபடியும் நிமிர்ந்து பார்த்தாங்க. நான் சொன்னேன், why don't you all listen to him, he's got a story to tell. நமக்கு யாருடைய வாழ்க்கையினுடைய சோகம்னாலும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அப்படியே கன்னத்தில் கையை வச்சுட்டு, ஏன்னா அதுக்கு கொஞ்சம் கரம் மசாலாலாம் போட்டு வெளியில போய் சொல்றதுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ எல்லாரும் கண்ணை திறந்துட்டு பார்த்த போது அவர் சொன்ன கதை எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப பசி, முதுகும் வயிறும் ஒட்டிக்கும், ஒரு வேளை தான் சோறு கூட கிடைக்கும். அப்பா யாரையோ நம்பி கேரண்டர் கையெழுத்து போட்டே அத்தனையும் தொலைஞ்சு போன அப்பா, திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி நாங்கள் மும்பையில் வேலை கிடைக்கும்னு வந்த அப்பா, எந்த வேலை கிடைச்சாலும் பண்ணக்கூடிய அப்பா. இப்போ தாராவியில் இருக்கும்பொழுது பசி தாங்க முடியல, நானும் தம்பியும் மட்டும்தான். அம்மா பொறுக்க முடியாம இரவு உணவுல எலி பாஷாணம்ங்கிற அந்த விஷத்தை கலந்தாச்சு. கலந்து அம்மா வச்சிருக்காங்க. ராத்திரி நாங்கள் 4 பேரும் எங்களுக்கு கொடுக்க போறாங்க, தானும் சாப்பிட போறாங்க. அந்த விஷ பாட்டில தூக்கிட்டு என் தம்பி ஓடிட்டான். அந்த மாதிரி வறுமையில இருக்கக்கூடிய உங்க வீடெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அவங்க மனசு ரொம்ப விசாலமா இருக்கும். நம்ம வீட்டுக்கு நிறைய சுவர்கள் கட்டி கேட்டெல்லாம் போட்டு போட்டு வெளியில போட்ட கேட்டை மனதுக்குள்ளேயும் போட்டுடுறோமா, அதனால இந்த அன்பு உள்ள தங்க மாட்டேங்குது. இல்லாம இருக்கக்கூடிய அவங்க கிட்ட அன்பு எக்கச்சக்கமாக இருக்கும். அப்போ யார் வீட்டுக்கும் ஒன்றும் கதவெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண கோணிச்சாக்கு தான் கதவா தொங்கும். ஓடி போய் பக்கத்து வீட்டில், எழுத்த வீட்டில், அடுத்த வீட்டில், அதுக்குள்ள வீடுகளா நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா கொண்டு போய் காமிச்ச போது அவங்க ஐயோ இது எதுக்குடா எடுத்து சுத்துற அப்படின்னு கேட்க, அங்க தாராவிலையும் தமிழர்கள் இருக்கக்கூடிய இடம் தனியா இருக்கு, இது எதுக்குடா எடுத்து சுத்திட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே, எங்க அம்மா இது சாப்பாட்டுல கலந்துருக்காங்க, எங்களுக்கு எல்லாம் கொடுக்க போறாங்க, நாங்க அந்த குழந்தைக்கு அது என்னன்னு கூட தெரியாது. ஐயோ பாவி கொன்னுடாதேன்னு சொல்லி அத்தனை பேரும் ஓடி வந்து அவங்க அம்மா கையை பிடிக்க, இந்த குழந்தைக்கு அது விஷம்னு புரிஞ்சதுக்கு அம்மா அம்மா எனக்கு கொடுக்காதம்மா, நான் உயிரோடு இருக்கணுமான்னு அம்மா காலை பிடிச்சிட்டு என் தம்பி அழுததுனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிஎஸ்சி ஃபிசிக்ஸில் மத்தியானம் இன்ட்ரடியூசிங் your செல்ஃபில் நான் நிற்கிறேன் மேடம்னு அந்த குழந்தை சொன்னான். என்னுடைய நான் ஆசிரியர்கள் வந்து குழந்தைங்களை செதுக்கி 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 மாணவர்களை சிற்பங்களா மாத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழகான கதைமா. அந்த கதைக்கு இன்னொரு பக்கம் இருக்குடா. ஆசிரியர்களையும் மாணவர்கள் செதுக்கி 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 ஆசிரியர்களா மாத்துவாங்க. சாதாரண நபராக போய் நிற்கக்கூடிய ஒரு நபரை செதுக்கி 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 குழந்தைங்க தங்களுடைய அனுபவங்கள்னாலையும் தங்களுடைய வருத்தங்கள்னாலையும் தங்களுடைய கவலைகள்னாலையும் தங்களுடைய ஏமாற்றங்கள்னாலையும் தோல்விகள்னாலையும் ஆசிரியரை செதுக்கி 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 ஆசிரியரை ஒரு நல்ல ஆசிரியராக கொண்டு வந்து, எனக்கு அப்படிதான் கொண்டு வந்து ஒரு 35 வருஷத்துல நிறுத்தும் போது நான் ரிட்டையர் ஆகி வெளியில வந்துட்டேன். 35 வருஷத்துல மோசமான குழந்தைங்களை நான் பார்த்தது இல்லைப்பா. புரிஞ்சுக்காம போன ஒரு 5-6 குழந்தைங்க, அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள 3 வருஷம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பார்க்கக்கூடிய கண் மட்டும்தான் ஆசிரியருக்கு வேணும். அந்த 3 வருடமும் எங்க கல்லூரியினுடைய the best student 4th semester வரும்பொழுது பூனேல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்சஸ்க்கு he wrote a paper on nano technology.
அவன் சட்டை போட்டுட்டு வரும்போது ஒன்றா சட்டை யூனிஃபார்முடைய 12th standard ஷர்ட்டாக இருக்கலாம், இல்லை ட்ரௌசர்ஸ் யூனிஃபார்முடைய ட்ரௌசர்ஸாக இருக்கலாம். எல்லா குழந்தைங்களும் ரொம்ப பெருமையாக வந்து இருக்கும் பொழுது ரொம்ப பணிவாக வந்து உட்கார குழந்தையாக இருக்கும். அசைன்மெண்ட் எழுது அப்படின்னு சொன்னால் அசைன்மெண்ட்டை எழுதி கொடுத்துட்டு ஹெச்ஓடி ரூம் வாசலில் கையை கட்டிட்டு நிற்கக்கூடிய குழந்தை. அவர் திரும்பி கேட்பார், அசைன்மெண்ட் கொடுத்தாச்சுல்ல, வச்சாச்சுல்ல, 5 மார்க் தானே, கிளம்ப வேண்டியது தானே. சார் லைப்ரரியிலேருந்து நிறைய ரெஃபரன்ஸ் எடுத்து பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் மொத்தமாக கொண்டு வந்து வகுப்பில் போட்டிங்கன்னா யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க சார், எனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேணும் சார். கேட்டிருக்கியாடே அன்னைக்காவது, என்னைக்காவது படிப்பை இப்படி பார்த்துருக்கியா அம்மா? நீ பார்க்கக்கூடிய எந்த நடிகனாவது படிப்பை பற்றி இப்படி பேசியிருக்கானா? நீ பார்த்த எந்த சினிமாவிலையாவது இத்தனை குழந்தைங்க முன்னால ஒரு பெண்மணி தன்னுடைய அனுபவத்தையும் தன் குழந்தைங்களை பற்றியும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை காமினி? இல்லப்பா, அது வேற உலகம். அந்த உலக பிரஜைகளாக மாறணும் நீங்க அப்படின்னா அதற்கும் உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும். கொண்டாடி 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 ஃபேன் கிளப் வைக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்னை விட தலை சிறந்த ஒரு நடிகன் வந்தான்னா அடுத்த நிமிஷம் அப்படியே மொத்தமாக கலைஞ்சு போயிடும். நிற்கக்கூடியது இந்த கல்வி மட்டும்தான், இந்த கொடை மட்டும்தான், இந்த பெருங்கருணை மட்டும்தான். அந்த குழந்தை 3 வருஷம் முடிக்கும் போது எத்தனை எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் எடுத்திருப்பான். 9 மணி வகுப்பு அப்படின்னா 8:58க்கு நான் கிளாஸ் வாசல்ல இருப்பேன், 9 மணிக்கு கதவு சாத்திடுவேன். வருத்தப்பட்ட ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. கடுமையாக குழந்தைங்கிட்ட பேச மாட்டேன். டே அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம் தங்கமே, போயிட்டு வா மேம், நான் வெளியில உட்காந்து கவனிச்சுக்கோ. I don't deny you attendance, I deny you admittance. ஒரு வகுப்புக்குள்ள வரணும் அப்படின்னா ஒரு அர்ச்சகர் ஆண்டவனுக்கு பூஜை பண்றதுக்காக கர்ப்பகிரகத்துக்குள்ள போற மாதிரி. அப்ப நான் சொல்வேன் சிரிச்சுக்கிட்டே, என்னுடைய மற்ற ஆசிரியர்கள் கேட்கும்போது நான் சொல்வேன், கோடி கோடி பணம் கொடுத்து என் குலதெய்வத்துக்கு நான் கோவில் கட்டினாலும் அர்ச்சனை நடக்கும் பொழுது அர்ச்சகர் திரையை போட்டுடுவாரு. ஆண்டவனுக்கும் அர்ச்சகருக்கும் மட்டுமே உள்ளது. என் குழந்தைங்க எல்லாம் என்னுடைய தெய்வம், நான் அர்ச்சகர், என் குழந்தைங்களுக்கும் எனக்கும் 1000 நடக்கும், எனக்கு I don't need an ஆடியன்ஸ்ன்னு சொல்வேன். அவ்வளோ கரெக்டாக 9 மணிக்கு ரேஸ் ஹார்ஸ் மாதிரி வந்து மூக்க உள்ள விட்டுருவான். ஏன்னா அதுக்கப்புறம் நான் விட மாட்டோம்ல. தேர்ட் செமஸ்டர் முடிச்சு ஃபோர்த் செமஸ்டர் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. காலேஜ் அவனுக்கு ஒரு அலவன்ஸ் கொடுத்தது, ஸ்டைப்பண்டாக 4000 ருபீஸ் அவனுக்கு ஒரு 2 மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் கிடைச்சிது. ஒரு பெரிய ரினவுண்ட் ஃபிசிசிஸ்ட் கிட்ட தான் ஜூனியராக போய் சேர்ந்து ஒரு 2 மாதம் அங்கே இருந்தான் பூனால. திரும்பி வந்ததுக்கப்புறம் அவனுடைய செமஸ்டர் ஃபீ அந்த குழந்தை கட்டினான். அதை விட பெரிய விஷயம், he got selected in IBM. IBMல select ஆகணும், ஆனால் அவன் ஆஸ்ட்ரோஃபிசிஸ்ட், இவன் ட்ரீம். நான் கேட்டேன், IBM is computer கம்பெனிடா, அங்கே போனால் என்ன பண்ண? ஐயோ மேம், அப்போல்லாம் பார்க்கணும் தெரியுமா, என் குழந்தைங்க பக்கத்தில் வந்து நின்று காதில் ரகசியம் மாதிரி பேசும். ஐயோ மேம், ஜேபி மேம், என்னை எப்படி நீங்கள் எந்த பேரில் எவ்வளோ பெருசாக இழுத்தாலும் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் ஜேபி மேம். அப்போது ஜேபி மேம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, IBMல 2 வருஷம் if I continue working they will put me in BITS Pilani to continue with my MSc.
பிட்ஸ் பிலானிக்குள்ளெல்லாம் போக முடியுமா மேம்? அதுக்காக தான். சரி, 2 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பிட்ஸ் பிலானில என்ன சொன்னாங்க? இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமாக ஒன்றுக்குள்ள போக முடியுமே தவிர பியூர் எம்எஸ்சி பிசிக்ஸ் பண்ண முடியாது, you can not. சரி, ஒரு 4 வருடம் கழித்து நான் காத்துட்டு இருக்கும்போது பார்த்தா இதே மாதிரி ஃபிசிக்ஸ் கிளாஸே கிடைக்குது. மதியம் அந்த குழந்தைங்களை எப்படியாவது இங்கிலீஷில் பேச வச்சே ஆகணும், இங்கிலீஷ் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இவ்வளோ பெரிய தமிழே தெரியும், 26 எழுத்து என்ன பெரிய விஷயமா, வாடா வெள்ளைக்காரனை வெளியில் வரட்டியாச்சு, அவன் மொழி என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றது. அப்போது ஒரு குழந்தை, அப்போ நான் சொன்னேன், இதே ஃபிசிக்ஸில் ஒரு 4 வருஷம் முன்னால் ஒரு குழந்தை எழுந்திரிச்சு நின்னான். அவங்ககிட்ட நான் ஆட்டோகிராஃப் வாங்கணும், அவங்ககிட்ட நான் படித்த பாடம் எத்தனை தெரியுமா? ஏழ்மையில் செம்மைன்னு படித்தேன். தாய் தகப்பன் கல்வி அறிவு இல்லாட்டாலும் முதல் முறையாக கல்வி அறிவோடு ஒரு குழந்தை வரதானாலும் அந்த செம்மை, அந்த உறுதி, அந்த கண்ணில் இருந்த நெருப்பு எவ்வளோ அழகாக இருந்தது. இது நான் சொல்லி முடிச்சுட்டு அவன் பேரையும் சொன்ன போது ஒரு குட்டி கை மேலே போச்சு. அந்த குழந்தை, ஒரு பையன் எழுந்துச்சா, மேம் அந்த பையனுடைய தம்பி நான் தான் மேம் அப்படின்னு. என்னை விட அதிர்ஷ்டசாலி ஆசிரியர்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. அண்ணனை மிஞ்சின தம்பி. காலையில் 6 மணிக்கு அப்பாவோட எழுந்திருப்பான். எழுந்திருச்சு ஊர் எல்லைக்கு வெளியில இருக்கக்கூடிய குடிசை வீட்டில் வாழ்ந்த குழந்தை. 3 பக்கம் செவரு, 4வது பக்கம் ஒரு மரம், சாதாரணமாக எரியக்கூடிய ஒரு சீமண்ண விளக்கு. நீங்களாம் அதை பார்த்துருக்க கூட மாட்டீங்கடா. கேட்டு பாருங்க வீட்டில் போய் அப்பா அம்மா கிட்ட, நீங்க இருந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தது? கையில ஒரு மொபைல் வந்ததுன்னா உலகமே கைக்குள்ள வந்ததுன்னு அர்த்தமா? எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான வெப்பன் அது. நாங்கள் பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், மாயக்காரன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு எல்லாம் குழந்தைங்களை மிரட்டுவோம். இப்போ தான் எங்களுக்கு புரியுது, அந்த மாயக்காரனும் பூச்சாண்டியும் வீட்டுக்குள்ளே வந்து டிவி உருவத்திலையும் உள்ளங்கையில் உட்காந்து மொபைல் உருவத்திலையும் வந்துட்டானுங்க. இவங்க கையிலேருந்து உன்னை தப்பிச்சு கொண்டு வரதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். இந்த பையன் நான் தான் மேம் அப்படின்னு சொன்ன குழந்தை காலையில் 6 மணிக்கு அப்பாவோட எழுந்திருப்பான். ஊர் எல்லையில் இருக்கக்கூடியது. அப்பாவும் அம்மாவும் தூங்கினதுக்கப்புறம் உட்காந்து அந்த சீமண்ண விளக்குல ரெக்கார்டு எழுதக்கூடிய குழந்தை. அவன் சிரிச்சுட்டே சொல்லுவான், எனக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸே கிடையாது மேம், விளக்கு இருந்தால் தானே எல்லாம் தெரியும், எனக்கு எதுவும் தெரியாதே, இந்த ஒத்த விளக்கு எரியும் போது அது முன்னாலே ரெக்கார்ட் நோட் புக் மட்டும்தான் தெரியும், டிஸ்ட்ராக்ஷனே கிடையாது எனக்கு. சாப்பாடுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய பையன், பசியினுடைய சுவையை மட்டும் அறிஞ்ச பையன். அவங்க அண்ணனுக்கு கிடைக்கக்கூடிய 15,000 ரூபாய் சம்பளத்தில் பெங்களூர்ல IBMல ஒர்க் பண்ணுற குழந்தை, அதற்கான உடையாவது வேண்டாமா, அத்தனையும் போக வீட்டுக்கு ஒரு 8,000 ரூபாய் அனுப்பிச்சா இது டியூஷன் எடுக்கும். டியூஷன் எடுக்கும்போது என்னுடைய டீச்சர்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்கேன், டியூஷனுக்கு யாராவது வேணும்னா அதுவும் ஃபிசிக்ஸ் 6, 7, 8 இந்த 3 வகுப்புகள் நீ யோசிச்சு பாரு, நீ குழந்தையா இருந்த போது weakest link in any school. 6, 7, 8 இந்த வகுப்புகளை நீ என்ன சயின்ஸ் படிச்சேன்னு கூட உனக்கு தெரியாது. அப்போ உன்னுடைய சயின்ஸ் ஆசிரியர் உறுதியான ஆசிரியராக இருந்திருந்தா நீ பியூர் பிசிக்ஸும் பியூர் கெமிஸ்ட்ரியும் எடுத்துட்டு வரணும், பியூர் மேத்ஸ்குள்ள வரணுங்கிற வெறி உனக்குள்ள வரும். இதைத்தான் கனவு காண சொல்லி சொன்னது.
இதைத்தான் மீண்டும் மீண்டும் கனவு காணுன்னு சொல்லி ஒரு பிசிக்ஸ் இல்லாமல் என் முன்னால் உட்காந்துருக்கிற உங்களை கூட எனக்கு அடையாளம் தெரியாது. உன் உருவம் அத்தனையும் என் தலைக்குள்ள போய் விழணும், நீ தான் இதுன்னு தெரியணும். என் கையை செய்யறதும் காதை செய்யறதும் நான் பேசுகிற பேச்சும் காதில் விழுறதும் பிசிக்ஸ். பிசிக்ஸ் இல்லாமல் உலகம் கிடையாது. அப்போ அந்த பிசிக்ஸ்குள்ளே வந்து சேர்ந்து அந்த குழந்தை இருக்கும்பொழுது என் கூட இருந்த ஒரு ஆசிரியர் சொன்னாங்க, என் பையன் 7th standard படிக்கிறான், பிசிக்ஸில் ரொம்ப வீக். நான் சொல்லக்கூடிய காலகட்டம் என்ன தெரியுமா? சமச்சீர் கல்வி இல்லாத காலகட்டம், 4 சிலபஸ் தமிழ்நாட்டில் இருந்த காலகட்டம். சென்ட்ரல் போர்டுக்காக ஒரு சிலபஸ், ஸ்டேட் போர்டுக்காக ஒரு சிலபஸ், மெட்ரிகுலேஷனுக்காக ஒரு சிலபஸ், ஆங்கிலோ இண்டியன் ஸ்கூல்ஸ்க்காக ஒரு சிலபஸ், 4 சிலபஸ், 4 விதமான பிசிக்ஸ் புக். காத்தடிக்கிறதுல பக்கம் மாறி போனா கூட கவலைப்படாமல் அப்படியே படிச்சுட்டு போகக்கூடிய ஆசிரியர்கள். எவ்வளோ பெரிய துரோகம். பாரதி தான் சொல்லுவான், படித்தவன் தவறு செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான்னு சொல்லுவான். ஆசிரியர்கள் மனதில் வாங்க வேண்டியது ஒன்று. எதிரில் இருக்கிற குழந்தைக்கு நம்ம பண்ற தப்பு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறோம். தெரியலாம், அது வாயை விட்டு சொல்ல தெரியாம இருக்கலாம், சொல்றது எப்படின்னு தெரியாம இருக்கலாம், சொன்னா என்ன ஆகும் தெரியாம இருக்கலாம். இந்த பையனை நான் ரெக்கமெண்ட் பண்ணேன் என்னுடைய ஒரு ஆசிரியருக்கு, என் குழந்தைய கொடுக்குறேன் நான். ஆனா ஒன்று, 3 மணி வரைக்கும் அவன் காலேஜில் இருந்துட்டு வரான். உங்க பையனுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை அவனை ஸ்மார்ட்டர் டாலர் பிக்கரெல்லாம் ஆக்கக்கூடிய ஒரு லிக்விட்னா அதையே என் பையனுக்கும் கொடுக்கறதானா? சரி, உங்க பையனுக்கும் என்ன அட்வர்டைஸ்மெண்ட்ல வருதோ அதே மாதிரி என் பையனுக்கு கொடுக்குற ஒன்று உங்களுக்கும் கொடுத்துட்றேன். சரி, அதுக்கு அடுத்தது சின்ன பையன் தானே, கடைசியாக ஃபீஸ் கொடுத்துக்கலாம்ல நினைக்கக்கூடாது, முதல் நாளே ஃபீஸை கொடுத்துடணும். சரி, இன்டர்னல் அசஸ்மெண்ட் எக்ஸாம் வரும்போது என் பையன் உட்காந்து படிச்சுட்டு இருப்பான், உங்கள் பையனுக்கு வேலை கொடுத்துருப்பான், அவன் உட்காந்து படிச்சுட்டு இருப்பான். இவன் படிப்பை தொந்தரவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் ஒரு டியூஷன் மாஸ்டர் தரேன் நான் சொன்ன இந்த பையன் டியூஷனுக்கு போனான். போய் 10வது நாள் அந்த கலீக் என் கையை பிடிச்சிட்டு சொன்னாங்க, தெய்வம் மாதிரி ஒரு குழந்தைய எனக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, நல்லா எடுக்கிறானா கிளாஸ் எடுக்கிறத தாண்டி அவன் என்னெல்லாமோ பண்ணுறான்ப்பா. என் பையன் உதவ மாட்டான்னு நினச்சேன், என் பையன் மாற ஆரம்பிச்சிட்டான். எங்கள் வீட்டு கொலாப்சபிள் கேட்டுக்கு கீச் கீச்சுன்னு கத்தி துரு பிடிச்சிட்டு இருக்கு. வந்த முதல் நாள் என்கிட்ட கேட்டது அவன், மேடம் கொஞ்சம் கிரீஸ் இருந்தால் சரி, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இருக்கா? என் பையனையும் கூட்டிகிட்டு போய் அதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுறது சொல்லி கொடுத்தான், செருப்புகளை அடுக்கி வைக்கிறது சொல்லி கொடுத்தான். உன் ட்ரெஸ்ஸை நீ ஏன் அயர்ன் பண்ணுற வயசாச்சுடா, 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வந்தாச்சுன்னா நீ ஏன் அயர்ன் பண்ணணும், அப்பா வண்டியை தொடச்சி வைக்கணும், ஒன்னொன்னா ஒன்னொன்னா இதுக்கும் மேலே பாதி குடிச்சிட்டு மீதி அப்படியே வச்சுட்டு எனக்கு போதும் அப்படின்னு எழுந்திரிச்சு போகிற என் பையன்கிட்ட, உனக்கு இது கிடைக்கிறதுனால தான் எனக்கு இது கிடைக்காதது, நான் எப்படி குடிக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி கடைசி சொட்டு வரைக்கும் குடிச்சிட்டு டம்ளரை கழுவி கொண்டு வந்து டேபிளில் கவுத்துட்டு போகிறது. என் பையன் படிச்சுட்டான். என் பையனுக்கு இது அத்தனையும் சொல்லி கொடுத்துருக்காங்க, சொல்லி சொல்லி கொடுத்து மாளலை. என் பையன் இப்போ சாப்பிடும்போது தட்டுலேருந்து வெளியில எதுவுமே விழாது, ஒத்த வெறும் அதில் இருக்கக்கூடிய மிளகாயை மட்டும்தான் வைப்பான், கருவேப்பிலை சாப்பிட சொல்லி சொல்லி கொடுத்துருக்கான் அவன் பையன். இப்போ யாரப்பா எனக்கு கொடுத்துருக்கீங்க, தெய்வம் மாதிரி ஒரு குழந்தைய கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட குழந்தை. இவன் கிளம்பும் பொழுது நான் கேட்டேன், டேய் அண்ணனுக்கும் தம்பிக்கும் நான் தானே டீச்சர், குருதட்சணை கொடுங்கடா.
அப்போது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, இதே மாதிரி காரிடார் மேலே இருக்கிற ஃபிசிக்ஸ் கிளாஸ் கெமிஸ்ட்ரிக்கு இறங்கி நான் வெளியில் வரணும் அடுத்த கிளாஸுக்கு போகும்போது இவன் தேர்ட் இயர் வந்தாச்சு, லாஸ்ட் செமஸ்டர். நான் இவன்கிட்ட கேட்கும்போது அவன் சிரிச்சுட்டே சொல்கிறான், ஜேபி மேம் குருதட்சணை தானே கொடுத்தா போச்சு, என்ன குருதட்சணை கொடுக்குறீங்க? அண்ணனும் தம்பி ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் பண்ண போகிறேன் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னடா மேம் 2020 ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸுக்கு அவார்டு கிடைக்குமே ஆனால் அந்த விஞ்ஞானிகள் கும்பலில் நானும் அண்ணாவும் இருக்க முயற்சி பண்ணுவோம், இருப்போம் மேடம், அதுதான் குருதட்சணை உங்களுக்கு. அப்போ நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இவ்வளவு நல்ல குருதட்சணை ஒரு குருவுக்கு கிடைக்கணும்னா குரு அந்த தகுதிக்கு போகணும். இப்போ நான் சொன்னேன், அப்படி ஒரு நிலைமை வருமேயானால் 2020 உயிரோடு நான் இருப்பேனே ஆனால் கண்டிப்பாக உங்களை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக உங்கள் ரெண்டு பேரையும் PSG college of arts and science கூட்டிகிட்டு வரும் கல்லூரிக்கு, என்னுடைய முன்னாள் மாணவர்கள் அப்படின்னு சொல்லி உங்களை படகு மாதிரி ஒரு காரில் கூட்டிகிட்டு வருவாங்களா? கல்லூரி வாசலில் வந்து பிரின்சிபல் ஆஃபீஸ் முன்னால் அந்த கார் நிற்கும் போது உங்கள் ரெண்டு பேருக்கான கார் கதவை திறந்து விடுறதுக்கு நான் காத்துட்டு நின்றுட்டு இருப்பேன். இந்த மாதிரி குழந்தைங்க தாண்டா வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் ரைட், இதுதான் இளைய பாரதம், இதுதான் வேணும், இதுதான் ஆசிரியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள பந்தம்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. உன்னுடைய கிண்டலையும் கேலியும் தாண்டி, உன்னுடைய நீ வைக்கக்கூடிய அவர்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை தாண்டி, இது அத்தனையும் தாண்டி நீ நல்லா இருக்கணும்னு இந்த பூமியில நினைக்கக்கூடிய ஒரு ஆத்மா உண்டு அப்படின்னா உன் தாய் தகப்பனுக்கு அப்புறம் உன்னுடைய ஆசிரியர்கள் மட்டும்தான். என்னைக்காவது உன்னுடைய டீச்சர் ஸ்கூட்டர்ல போயிட்டு இருக்கும் போதோ இல்லை ரோடை கிராஸ் பண்ண போகும்பொழுதோ நீ படகு மாதிரி ஒரு கார்ல வந்து பக்கத்துல நின்று நின்று சார் அப்படின்னு கூப்பிட்டா சொல்லுப்பா அப்படின்னு கேட்கும்போது மேம் சொல்லுமா அப்படின்னு சொல்லும் பொழுதோ கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான குழந்தைகள் நடுவில் உன் முகம் அவங்களுக்கு நினைவு இருக்காது. ஆனா நீ என்ன சொல்லுவ தெரியுமா? சார் நீங்க எனக்கு கிளாஸ் எடுத்ததில்லை, ஒரு நாள் கேன்டீன்ல ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து நான் பேசிட்டு இருந்த பொழுது காஃபியை குடிச்சு தாண்டி போகும்போது என் முதுகை தட்டி கொடுத்து நீங்க ஒன்று சொன்னீங்க, இதுக்காகவாடா நம்ம வந்திருக்கோம். உன் கையில பேனாவை கொடுத்து ஆண்டவன் எத்தனை பேர் தலையெழுத்தை மாத்தணும்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கான், வகுப்புக்கு போக வேண்டாமா மகன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லி உங்க எல்லாருக்கும் தாண்டா சொல்றேன் அப்படின்னு எங்க அத்தனை பேரை பார்த்து சிரிச்சுட்டு நீங்க போனீங்க. அன்னைக்கு ராத்திரி நான் தூங்கலை சார். நீங்க என் கண்ணு பார்த்து சொன்னீங்க. எத்தனையோ ஆசிரியர்கள் பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்காம போயிருக்காங்க, என்னன்னு கூட கவலைப்படாம போனாங்க. நீங்க என்ன நினைச்சீங்கன்னு தெரியாது. பக்கத்துல வந்து தோளை தட்டி எங்க கண்ணை பார்த்து சொன்னீங்க, டே உங்க கையில எல்லாம் ஆண்டவன் பேனாவை கொடுத்து எத்தனையோ பேர் தலையெழுத்தை மாத்தி எழுதணும்னு இறைவனும் இயற்கையும் உங்களை படைச்சிருக்கேன், இப்படி உட்கார்ந்து இருந்தா முடியுமா?
வகுப்புக்கு போக வேண்டாமாமா அப்படின்னு கேட்டீங்க. உங்க கரல்ல இருந்த வருத்தமும் அக்கறையும் கனிவும் அன்னைக்கு நைட்டு தூங்க விடலை சார். தூத்துக்குடியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி, எந்த பொல்யூஷனும் வராத மாதிரி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில தூத்துக்குடியில ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு வேலை போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தை நான் உருவாக்கி இருக்கேன் சார். நீங்க வந்து என்னையும் என்னுடைய எல்லா ஸ்டாஃபையும் வாழ்த்தணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு சாலையில நீ நின்று உன்னுடைய ஆசிரியர்கிட்ட பேசும்பொழுது அவருடைய வாழ்க்கை பூரா உழைச்சதற்கான ஊதியம் அன்று அவர் கையில கிடைக்கும். அது ஒண்ணுதான் ஊதியம். காசுக்காக நீ படைச்சவனை கூட வாங்கலாம், தர்ம தரிசனத்தை தாண்டி பணம் கொடுத்து கூட தரிசனம் பண்ண முடியும். ஆசிரியர்கள் கழுத்துல விலை மாட்டிக்கொள்ளலாமா இன்னும்? I am for sale அப்படின்னு எந்த ஆசிரியரும் போடலை. 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் விலைக்கு போகக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் அல்ல. ஆசிரியர்கள் விலை போக மாட்டாங்க. ஒரு நாட்டினுடைய எல்லாம் முறிஞ்சதுக்கு அப்புறமும் அச்சாணியா நிற்கக்கூடிய, தேரே விழுந்ததுக்கு அப்புறமும் சக்கரத்தின் அச்சாணியா நிற்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அந்த கல்லூரியினுடைய ஆசிரியர்கள், அவங்களுடைய பொறுப்பு மிக பிரம்மாண்டமானது. இனி நீ வகுப்புல போய் உட்காரும் பொழுது 1 மணி நேரம் உனக்கு வகுப்பு எடுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் 3 மணி நேரம் தயார் செய்யாமல் ஒரு ஆசிரியரால் வகுப்புக்குள்ள வர முடியாதுன்னு புரிஞ்சுக்கோ.